ஷோப்பா, காலையில இருந்து என்ன வேலை, எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதா கிடக்கு. கொஞ்சமாவது இந்த மாமியார் கிழவி மருமக பாவமே சாமான் கழுவி சமைச்சு எல்லாத்தையும் இது பண்றாளே, சரி நம்ம இதுவாச்சும் கொட்டி கொடுப்போமே பண்றாளா பாரு. பருப்பு சர்க்கரை எல்லாமே காலியாக வேண்டிய ஒரு பொருள், இதை கூட கொட்டி போடலன்னா என்னதான் ஒரு மாமியாரும் சை.
எமாடி மர்மோளே,
அட அதை திட்டினது அது காது கேட்டுருச்சு போல, மாமியார் கிழவி வந்துருச்சே.
எமாடி மர்மோளே கூப்பிடுறல,
ம் சொல்லுங்க அத்தை, என்ன வேணும்?
சாமான் தேய்ச்சிட்டியா?
ம் தேய்க்கலன்னா என்ன தேய்ச்சா கொடுக்க போறீங்க?
ஆம்டி இப்படி கேக்குறா?
பின்ன என்னத்த, நான் சாமான் தேய்ச்சி சமைப்பெல்லாம் செய்வேனா? ஒரு பருப்பாச்சும் கொட்டி தரலாம்ல, நீங்க என்ன மாமியாரோ?
ம் சரி குடு மருமோளே, நான் கொட்டி தரேன். என்கிட்ட சொன்னாதானே செய்ய முடியும்.
ஆமா, எல்லா வேலையும் குடு செய்யறேன்னு சொல்றது, குடுத்தா அப்படியே பாதிலேயே விட்டுட்டு என் தலையில கட்டிட்டு ஓடிடுறது.
என்ன மருமோளே இப்படி போய் என்ன சொல்ற? உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
யாரு நீங்க? சரி, அழுததெல்லாம் போதும், தரேன், உட்காந்து கொட்டிட்டாங்க.
ஆ இது என் மருமக கூட நான் கொட்டி தரேன்.
உதவி பண்றேன்னு உபத்திரம் பண்ணாம இருந்தா சரிதான், புடிங்க.
ம் தா மருமோளே.
ஏன் உட்காந்து கொட்டுறீங்களா?
இல்ல மருமோளே, கீழே உட்காந்தா இடுப்பு நோகுது பாத்துக்க, அதனால நான் சோஃபால உட்காந்து கொட்டி தரேன்னா.
ம் சரி சரி போங்க. எனக்கு ஒரு வேலைய டபுள் வேலையா வைக்காம எனக்கு ஈஸியா முடிச்சு தர வழியா பாருங்க.
இந்த ஆறு அடுக்கு டப்பாவை தானே தூசி பார்த்து கொட்டி தரணும், பண்ணிட்டா போச்சு. நான் வரேன் மருமோளே.
ம் போங்க போங்க, பாத்து பாத்து. இதுங்க இப்படிதான் வேலையை ஒழுங்காவும் செஞ்சு தராதுங்க. செஞ்சு தரேன்னு வந்தாலும் அது எனக்கு ரெண்டு வேலையா செஞ்சு கொடுத்துட்டு போயிடுங்க. பாப்போம் இதையாச்சும் இந்த மாமியார் கிழவி ஒழுங்கா செஞ்சு தருதான்னு.
என்னது இது? அம்மா ஏன் அன்னைக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கொடுக்குது, எனக்கு என்னைக்காவது பண்ணி கொடுத்துருக்குதா? இது எப்படி என் கண்ணு பொறுக்கும் பார்த்துக்கிட்டு இதை ஏதாவது பண்ணி விடணுமே. விட்டா அம்மா அண்ணி பக்கமே சாஞ்சிரும் போல. ம் தான் வரேன். என்னடி பாக்குற, காலேஜுக்கெல்லாம் போகலையா? வாமா, எதுக்கு என்ன துரத்துற? என்ன துரத்திட்டு அன்னைக்கு நல்ல வேலைக்காரியா இருக்கலாம்னு பாக்குறியோ? ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? பாவம்டி அண்ணி. ஆ என்னைக்காவது எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கிறியா? சரி விடுடி, பாவம்டி அவ. அநியாயம் அநியாயம் இது. சரி பண்ணு. ஆ என்னது இது, ஏதாவது பண்ணி கெடுக்கணுமே. என்னடி ஆச்சி, ஏன் சோகமாயிட்டா? இல்லம்மா விடுமா, கேட்காத. என்னடி ஆச்சி? வேணா விட்டுருமா. ஏய் உன் முகம் வாடி இருக்கு, சொல்ல போறியா இல்லையா? என்ன ஆச்சு? ஆ அம்மா கோவ ஆரம்பிச்சிருச்சு, இதுதான் வேணும் எனக்கு. சொல்லுடி. இல்லம்மா, பக்கத்து வீட்டு செல்வி வீடு வரைக்கும் போயிருந்தேன். அந்த செல்வி இருக்குதுல. ஆமா, இப்ப என்ன செல்விக்கு? ஆமாமா, அவளை நீ ஏதோ அண்ணன் கல்யாண விஷயம் வரும்போது ஏதோ பேசி போட்டியாமே. அதுவாடி, நான் பேசலன்னு சொன்னேன்டி, அவ நீ தான் சொன்னேன்னு என்கிட்ட சண்டைக்கு வரா. அதாம்மா என்கிட்டயும் சண்டைக்கு தாம்மா வந்தது. என்ன சொன்னா? ஏதாச்சும் சொன்னாலா உன்னைய? சொல்லு, உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் சொல்லு. ஆமா, அது என்ன ஏசல, உன்னதான் ஏசிச்சு. என்ன சொன்னா சொல்லு? உன் அம்மா ஒரு கிறுக்கி லூசு, அறிவு கெட்ட தண்டம், வீணா போன முண்டோன்னு சொல்லிச்சுமா.
நான் பெத்த தங்கமே, என்னை பத்தி அப்படியா சொன்னா? அட ஆமாமா. ம், என்ன போய் அப்படி சொல்லிட்டாளே, என்ன போய் எப்படி அவ அந்த மாதிரி கேப்பா? ம் ம் அம்மா, என்னம்மா பண்ற? எம்மா எம்மா, நீ என்ன காரியம் பண்ணின பாரு. நான் என்னடி பண்ண? அங்க பாரு, அண்ணி கொடுத்த பருப்பெல்லாம் கொட்டிட்ட பாரு. பருப்பாவதும் இதுவாவதும் முதல்ல அவ எப்படி எனக்கு கேப்பா? பாடி போலாம். பருப்பு கூட வாங்கிக்கலாம், அவ வாயை இப்பவே போய் அடக்கணும். இல்லன்னு வை, அவ அடங்க மாட்டா. ஆடி போவோம், அப்பதான் மறு வேலை. இல்லம்மா போவாத, அம்முனு கடை எனக்கு தெரியும் எல்லாம், வா. அப்பாடா, நாம நினைச்சது நடந்துருச்சுப்பா, போவோம். அங்க வேற போய் சமாளிக்கணும். நாத்தனாரா இருந்தா என்ன மாதிரில இருக்கணும். ஐயோ, அண்ணிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவோம். அண்ணி அண்ணி,
ஆமா நாத்தனாரே,
இல்ல பாருங்க அண்ணி கொஞ்சம்.
என்னது இது? என்னது நாத்தனாரே இது? ஆ, அத்தை தானே கொடுத்துருந்தேன், கொஞ்சம் கொத்திட்டாங்க அத்தைன்னு கீழே போட்டுட்டு அத்தை எங்க போனாங்க?
அண்ணி, அம்மா பக்கத்து வீட்டு செல்வி கூட சண்டை இல்ல, அதான் அதை கேட்க போயிருக்குது. நானும் போயிட்டு வரேன், அதை பாத்துக்கோங்க. அரே நீ என்ன?
அதானே பார்த்தேன், நான் சொல்லி ஒரு வேலையை உருப்படியா செஞ்சிருங்களான்னு. ஏய், இதுங்க ரெண்டுங்களும் செஞ்சுட்டா மழை வந்துரும். அவங்க சுத்தம் சுத்தமாவே செய்ய மாட்டாங்க. சரி செய்யறாங்களேன்னு பார்த்தா என் நாத்தனாருக்கும் பொறுக்காது, எந்த நாத்தனாருக்கும் பொறுக்காது போல. எங்க மாமியார் எனக்கு செய்யறது இவங்க மவுளுக்கு, அதாவது என் நாத்தனாருக்கு உறுத்தாமலையா இருக்கும், கண்ணு உறுத்திடுச்சு. எதையாவது பேசி அம்மாவை கெடுத்து வெளியில கூட்டிட்டு போயிடுச்சா இல்லையா? இதுதான் என் நிலைமை, இதான் என் தலையெழுத்து. என்ன சொன்னாங்களே, என் நிலைமையை பாத்தீங்களா? இந்த மாதிரி குட்டி சாத்தாங்களா உங்க வீட்லயும் இருக்குதா? நாத்தனாருன்னு சிலதுங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். உங்க வீட்லயும் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு சப்பா போட்டுட்டு போயிட்டே இருங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கும் நல்லா இருக்கும்ல. நீங்க யாராவது பாக்குறதுல நாத்தனாரா இருந்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் உங்க அன்னிக்கு கொஞ்சம் உதவி பண்ணிக்கோங்க. ஏன்னா என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நீங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் வாழ போறவங்க தான், அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பிடிச்சிருந்தா Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் ஐக்கானையும் தொட்டு ஒரு கமெண்ட் போட்டுட்டு ஒரு லைக் போட்டுட்டு போயிட்டே இருங்க. பாத்தீங்களா, நான் சொன்னேன் அப்படியே போயிடாதீங்க, கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.